Vasiragi அஸ்ட்ராலஜி கதைக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது உங்கள் கைகளில் உள்ள இந்த 9 வகையான குறியீடுகள் பற்றி. நேர்குறியீடு, சரிவான குறியீடுகள் மற்றும் வெட்டுக்குறி, நட்சத்திரக்குறி என்று முக்கோணம், சதுரக்குறி, வட்டக்குறி, நட்சத்திரம் குறி, வளைக்குறி, இதுகளெல்லாம் என்னென்ன பலனை உங்களுக்கு செய்ய போகின்றது, செய்கின்றது, இதை வைத்து என்ன பலன் சொல்லலாம் என்பதை பார்க்கலாம். உங்கள் கை விரலில் உள்ள குறியீடுகளை பற்றி பார்ப்போம். எத்தனை கோடுகள் இருந்தா என்ன பலன்? நேர்கோடு என்றாலும் ஒரு கோடா ரெண்டு கோடா இருந்தா பலன் வித்தியாசப்படும். சரியோ? அப்ப நாங்கள் பார்க்கலாம். Subscribe பட்டனை click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். உங்களோட ஆதரவுக்கு எனது நன்றிகள். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனலான இந்த யூடியூப் சேனல் 4000 சப்ஸ்கிரைபரையும் தாண்டி போய்கொண்டிருக்கு. வாடிக்கையாளர் ஆதரவுக்கு நன்றிகள். என்னுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் எனது கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம் முழுமையாக. உங்களுக்கு நேர்கோடு இருந்தால் என்ன பலன் என்பதை முதல்ல பார்க்கலாம். மோதிர விரலான மோதிர விரலில், அதாவது இந்த மோதிர விரலில் உங்களுக்கு நேர்கோடு இருந்தால் என்ன பலன் என்று முதல் பார்ப்போம். சரியா? மோதிர விரலில் நேர்கோடுகள் ஆண்களாக இருந்து மோதிர விரலில் நேர்கோடு இருந்தால், மோதிர விரலில் நேர்கோடுகள் இருந்தால் ஆண்களாக இருந்தால் வறுமை சூழ்நிலை நிலவும், வறுமையான நிலையில் காணப்படுவார்கள். நேர்கோடு மோதிர விரலில் ஆண்களுக்கு இருந்தால் வறுமை நிலையில் இருப்பீர்கள். சரியா? நேர்கோடு உங்களோட கை விரல் எடுத்து மோதிர விரல்ல நேர்கோடு இருக்கின்றதா என்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், இந்த மோதிர விரலில் நேர்கோடு இருக்கின்றதா என்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சரியோ? இரண்டாவது அங்குலஸ்தானத்தில், அதாவது மோதிர விரல்ல இந்த முதலாவது இருக்கல இதுல இதுக்குள்ள நேர்கோடு இருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது அங்குலஸ்தானத்துல இருந்தா வேறுபடும் பலன், இதுக்குள்ள இருந்தா தான் அந்த வறுமை நிலையில இருப்பீர்கள். சரியோ? ரெண்டாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் தீய சுபாவம் படைத்தவராக இருப்ப, தீய குணங்களை கொண்டிருப்ப. எது? ரெண்டாவது அங்குலஸ்தானத்தில் கோடு ஒன்று இருந்தால். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால், மூன்றாவது அங்குலஸ்தானம் என்றால் இது முதலாவது, இது ரெண்டாவது, அங்குலஸ்தானம், இது மூன்றாவது அங்குலஸ்தானம். இந்த மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் எத்தனை கோடுகள் இருக்கின்றது? ஒரு கோடு இருந்தால் என்ன பலன், எத்தனை கோடு இருந்தால் என்ன பலன் என்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். மோதிர விரல்ல மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால், பெண்ணாக இருந்து முதல் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் பணக்கார குடும்பத்தில் வாழ்க்கை வருவர். இரண்டாம் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் வீட்டில் தான் வைத்ததே சட்டமாக இருக்கும். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால், பெண்ணாக இருந்து மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருப்பின் உயர்ந்த பதவி வசிப்பவராக இருப்பார். பெண்ணாக இருந்து அங்குலஸ்தானத்தில் 2 கோடுகள் இருந்தால் கலைத்துறையில் மேம்பட்டிருப்ப. இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 2 கோடுகள் இருந்தால் என்ன பலன்? இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 2 கோடுகள் இருந்தால் பதவி வசிக்கும், உயர்ந்த பதவி வசிக்கும் வாய்ப்பு இருக்கும். மூன்றாவது அங்குலத்தில் 2 கோடுகள் இருந்தால் குடும்ப வருமானம் குறைவாக இருந்தாலும் குடும்பத்தை மகிழ்ச்சியுடன் நடத்தி செல்வர். சரியா? அதே நேரம் நடுவிரலில் நேர்கோடுகள் இருந்தால், மோதிர விரல்ல 3 கோடுகள் இருந்தால் என்ன பலன் என்று சொல்லுறேன். 3 கோடுகள், மோதிர விரலில் 3 கோடுகள் காணப்பட்டால், மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் செல்வ செழிப்பு உள்ளவராக காணப்படுவர். இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் கடுமையாக உழைத்து நல்ல பணம் சம்பாதிக்கும் நிலைமை உள்ளவராக இருப்பார். முதலாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் கல்வி ஞானம் பெற்றவராக இருப்பார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எது முதலாவது அங்குலஸ்தானம், எது இரண்டாவது அங்குலஸ்தானம், எது மூன்றாவது அங்குலஸ்தானம் என்று திரும்பியும் சொல்றேன். மோதிர விரல் என்றான என்ன விரல் என்றான, இது முதலாவது அங்குலஸ்தானம், இது இரண்டாவது அங்குலஸ்தானம், இது மூன்றாவது அங்குலஸ்தானம். சரியா? மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஓகே, இதன்படி நீங்க பார்க்கலாம். விளங்கி ரைட். மோதிர விரலில் பற்றி பார்த்தாச்சு. அப்ப 3 அங்குலஸ்தானங்கள் காணப்பட்டால் நன்மையான பலன்களே காணப்படும். அதாவது 3 கோடுகள் காணப்பட்டால், அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் காணப்பட்டால் கல்வி ஞானம் பெற்றிருப்பார் முதலாவது அங்குலஸ்தானத்தில். இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால், இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் செல்வ செழிப்புள்ளவராக இருப்பார். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் செல்வ செழிப்புடன் வாழுவர். சரியா? அடுத்தது நடுவிரலில் நேர்கோடுகள். ஆணுக்கு முதல் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் குடும்பத்தில் பற்று அற்றவராக காணப்படுவார். குடும்பத்தில் பாசமே இல்லாம இருப்பார். நடுவிரல் தெரியும் தானே? இதுதான் நடுவிரல். இந்த நடுவிரல்ல முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது என்ற ரீதியில பார்க்கலாம். ஆணுக்கு முதல் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் குடும்பத்தில் பற்றற்றவராக காணப்படுவார். பெண்களுக்கு இந்த நடுவிரலில், சரியா, நடுவிரலில் பெண்களுக்கு இருந்தால் ஒரு கோடு குடும்பத்தில் பற்றற்றவராக இருப்பார். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இருந்தால் பற்றற்றவராக இருப்பார். ஆணுக்கு இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் ஒரு தலைவர் போல செல்வாக்கு உடன் காணப்படுவார். பெண்களுக்கு இருந்தால் அடக்கமான குணமுள்ளவராக இருப்பார். சரியா? சரி, நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய குறியீடுகள் வந்து கோடுகள், குறுக்கு கோடுகள், வெட்டுக்கோடுகள், நட்சத்திரக்குறி, முக்கோணக்குறி, சதுரக்குறி, வட்டக்குறி, வளைக்குறி போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் இந்த நேரடி ஒளிபரப்பில் தெரிந்து கொள்ளலாம். சரியா? Subscribe பட்டனை click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. பெண்களுக்கு சரி ஆண்களுக்கும் சரி நடுவிரல்ல இரண்டு கோடுகள் இருந்தால் சுயநலம் கொண்டவராக காணப்படுவார்கள். இரண்டு கோடுகள் காணப்பட்டார் சுயநலம் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். ஆள்காட்டி விரல் நேர்கோடுகள். ஆள்காட்டி விரலில் முதல் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு காணப்பட்டால் பிறரை குற்றம் காண்பதே தொழிலாக இருக்கும். பெண்ணுக்கு அதே குறி இருந்தால் குடும்பத்தில் அடக்கமாக இருக்க மாட்டார். இரண்டாவது அங்குலத்தில் ஆணுக்கும் ஒரு கோடு இருந்தால் தர்ம சிந்தனையுடையவராக இருப்பார் ஆள்காட்டி விரலில். சரியா? இதே மாதிரி கோடு பெண்ணுக்கு இருந்தால் இரக்க சுபாவம் உள்ளவராக இருப்பார். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் வாயாளியாக இருப்பார். பெண்ணுக்கு இருப்பின் வம்பு சண்டைக்கு போவர். சரியோ? கட்டை விரலில் கோடுகள் இருப்பின் பெருவிரல் என அழைக்கப்படும் கட்டை விரலில் கோடு 3 அங்குலஸ்தானத்தின் அளவே உண்டு. சரியோ? அந்த கட்டை விரல் பெருவிரலில் கோடுகள் இருப்பின் முதல் அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவராக, இந்த கட்டை விரல்ல கோடு இருந்தால் நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவராக இருப்பார். சரியா?
முதல் அங்குலஸ்தானத்தில் 2 கோடுகள் இருந்தால் ஆண் ஞானமானவராகவும் பெண் பக்திமானாகவும் காணப்படுவர். 2 கோடுகள் காணப்பட்டார். சரி, முதல் அங்குலஸ்தானத்தில் 3 கோடுகள் இருந்தால் தொடக்கத்தில் வறுமை இருந்தாலும் பிறகு நல்ல சூழ்நிலை அமையும். இந்த பெருவிரலில் கோடுகள் இருந்தால், அதாவது பெருவிரலில் கோடுகள் இருப்பவர்களுக்கு கூடுதலாக நன்மையான பலன்களே காணப்படும். இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் ஒரு கோடு இருந்தால் பெருவிரலில் ஆண் நன்றாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவர். பெண்ணுக்கு இருந்தால் பெரிய குடும்பத்தை கட்டி காத்து செயற்படுவர். இந்த பெருவிரல்ல ஒரு கோடு இருந்தால் இரண்டாவது அங்குலஸ்தானத்தில். 2 கோடு ஆணுக்கு இருந்தால் இரண்டாவது அங்குலஸ்தானத்தில், பெருவிரலில் இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் 2 கோடு இருந்தால் துணிச்சல் மிக்கவராக இருப்பார். துணிச்சலே அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உதவும். இதே குறி பெண்ணுக்கு இருந்தால் மன உறுதியுடன் வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாத தன்மை உள்ளவராக இருப்பார். சரியா? சரி, அடுத்தது நட்சத்திர குறிய பார்க்கலாம். நட்சத்திர குறி எங்கிருந்தாலும் கூடுதலாக நன்மையே செய்யும். முதலாவது விரலாகிய சுண்டு விரலில் முதல் அங்குலஸ்தானத்தில் நட்சத்திர குறி இருந்தால் ஆண்களுக்கு நல்ல பலன் சொல்லலாம். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதிர்ஷ்ட பலன்களை அனுபவிப்பார்கள். சுண்டு விரலில் நட்சத்திர குறி காணப்பட்டார். சரியா? இதே குறி பெண்ணுக்கு இருந்தால் திருமகளின் அருள் பெற்றவளாக காணப்படுவாள். கடவுளின் அருள் பெற்றவர்களாக காணப்படுவாள் பெண்ணுக்கு இருந்தால் சுண்டு விரல்ல நட்சத்திர குறி. அதே நேரம் முக்கோணம் காணப்பட்டால் நேர்கோடு, குறுக்கு கோடுகள் காணப்படுவது பிரச்சனைக்குரியதாக காணப்படும். கணவைக்குறி காணப்பட்டால், அதாவது இப்படியான குறியீடுகள் கையில் காணப்படுவதும் உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி சென்றாலும் இடையில் தடங்கல்கள் பிரச்சனைகளை குறிக்கும்.
தடைகளை குறிக்கக்கூடியது. முக்கோணி காணப்படுவது நீங்கள் சிறு வயதில் ஏற்பட்டிருந்தால் பல பிரச்சனைகளையும் ஏழையாகவும் வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் போக போக உங்கள் முயற்சியில் நீங்கள் முன்னேறி செல்வீர்கள் என்பதை இந்த முக்கோணக்குறி காட்டும். சதுரக்குறியானது ஒருவரின் வாழ்க்கையில் சதுரக்குறி இருப்பது பெரிதாக நன்மை அல்ல. சதுரக்குறி குறுமேட்டில் காணப்படுவதும் நன்மை இல்லை, பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சதுரக்குறி இருந்தால் சில பேரை ஒவ்வொரு இடத்தை பொறுத்து மாறுபடும், ஜெயிலுக்கு செல்லும் நிலையை கூட கொடுக்கும் குறுமேட்டில் இருந்தால். சரி, சதுரக்குறி சுண்டு விரல்ல இந்த குறி இருந்தால் சுண்டு விரலின் முதல் அங்குலத்தில் ஆணுக்கு சதுரக்குறி இருந்தால் ஒரு தொழில் அதிபராக இருப்பார். இதே குறி ஒரு பெண்ணுக்கு இருந்தால் குடும்பத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆட்சி நடத்தும் வல்லமை பெற்றவளாக இருப்பார். சுண்டு விரல்ல இருந்தால். குறுமாட்டில் இருப்பது கூடாது சதுரக்குறி. இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் ஆணுக்கு இருந்தால் துறவு மனப்பான்மை கொண்டவராக இருப்பார். சுண்டு விரலில் இரண்டாவது அங்குலஸ்தானத்தில் ஆணுக்கு இருந்தால் சதுரக்குறி துறவி நிலைக்கு செல்லும் நிலைமையை ஏற்படுத்தும், துறவு மனப்பான்மையை கொடுப்ப. இதே பெண்ணுக்கு இருந்தால் தெய்வ பக்தி உள்ளவளாக இருப்பார். மூன்றாவது அங்குலஸ்தானத்தில் இந்த குறி இருந்தால், அதாவது சதுரக்குறி இருந்தால் சிறந்த கல்விமானாக திகழ்வர். இதே பெண்ணுக்கு இருந்தால் கலை உள்ளம் படைத்தவளாக காணப்படுவார். மோதிர விரலின் இந்த குறி சதுரக்குறி காணப்பட்டால், மோதிர விரலில் காணப்படுவட்டால் சதுரக்குறி இருந்தால் பணம் சம்பாதிப்பதையே நோக்கமாக கொண்டிருப்பார்கள். இதே குறி பெண்ணுக்கு இருந்தால் குடும்பத்தை சிக்கனமாக நடத்த தெரியாமல் வீண் விரயம் செய்பவளாக இருப்பாள். மோதிர விரலில் சதுரக்குறி இருந்தால்.
கதை அம்மா படிச்சுட்டு அம்மா இல்லையேடா.